யாபேஸை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் பிறக்கும் போதே அவனுடைய தாய் என்ன சொல்லி பெற்றெடுக்கிறாங்கன்னு அந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் அது எல்லாமே இப்போ யார் தலையில வருது? யாபேஸ் தாயின் வயிற்றிலிருந்து தலையை வெளியே போடும் போதே தலை மேல பிரச்சனை. அப்போ விவரம் தெரியல, வெளியே வந்து விவரம் தெரிஞ்சிருந்தா உள்ளேயே தலைய நான் வெளியே வரல. சிலருக்கு பிரச்சனை கல்யாணத்துக்கு அப்புறம், சிலருக்கு பிரச்சனை வேலைக்கு போனதுக்கு அப்புறம், சிலருக்கு பிரச்சனை. ஆனால் யாபேஸ் அப்படி இல்லை. ஆமாம், யாபேஸ் நான் நினைக்கிறேன் அவன் தாயார் கன்சீவாக இருக்கும்போது வீட்டில் பல பிரச்சனைகள், பல இழப்புகள், நெருக்கங்கள், எல்லாரும் ஒன்றுன்னா ஒன்பதுன்னு சொல்றதுக்கு சொந்தக்காரங்க சுற்றி இருந்தா கேட்கவா வேணும். இப்போ அவ்வளவும் இந்த ஒன்றும் அறியாத இந்த கருவா இருக்கிற பிள்ளை மேல சுமத்தப்படுது. துக்கத்தோடு பெற்றேன். யாபேஸ் என்ற வார்த்தையின் அர்த்தமே துக்கத்தோடு நான் பெற்றேன் என்று சொல்லி யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் ஜெபிக்கிறதுக்கு முதல் காரணம் என்னவென்றால் வேற வழியே இல்லை. யார்கிட்ட போய் நிற்க? அம்மா கிட்ட போக முடியுமா? அம்மா கிட்ட பிறக்கிற குழந்தைய, அதாவது ஒரு குழந்தை பிறந்துன்னா இருக்கிற சந்தோஷம், அதாவது ஒரே ஒரு அழுகையின் சத்தத்தை கேட்டு மட்டும்தான் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. எந்த அழுகையின் சத்தம்? குழந்தை. அப்படி அழலைன்னா prayer ரிக்வெஸ்ட் வரும். குழந்தை இன்னும் அழல. வேற எந்த அழுகை சத்தம் கேட்டாலுமே நமக்கு துக்கம் வரும். ஆனா ஒரே ஒரு அழுகையின் சத்தம் கேட்டா மட்டும் உள்ள லேபர் வார்டில் உள்ள இருந்து அழ சத்தம் கேட்க இங்க எல்லாம் லட்டு, அது வேற லட்டை கையில ரெடியா வச்சுட்டு இருப்பாங்க. லட்டு எடு. ஏ அது உங்க பிள்ளை இல்லை, அது வேற பிள்ளை சத்தம். எந்த பிள்ளை சத்தமா இருந்தானே அந்த ஆனா இந்த பிள்ளை பிறக்கும் போதே குடும்பம் அழுது வந்துட்டா, துக்கம். ஆமா, இந்த பிள்ளை நீ தாயிட்ட போய் நிக்க முடியுமா? சகோதரர்கள்ட்ட போய் நிக்க முடியுமா? எல்லா சகோதரர்களும் பார்க்கறாங்க. ஆமென். யாக்கோபுக்கு சப்போர்ட்டா ஒரு தாயார் இருந்தாங்க. யாக்கோபுக்கு அம்மா துணை இருந்துச்சு. ஈசாக்குக்கு கூட நடக்கிற அப்பா துணை இருந்துச்சு.
மோசேக்கு சின்ன வயசுல அக்கா துணை இருந்துச்சு, வளர்ந்த பிறகு ஆரோன் துணை இருந்துச்சு, அண்ணன் துணை இருந்துச்சு. யாக்கோபுக்கு அம்மா சப்போர்ட் இருக்கு, ஈசாக்குக்கு அப்பா சப்போர்ட் இருக்கு, மோசேக்கு சகோதரர்களுடைய சப்போர்ட் இருக்கு, தாவீதுக்கு ஃப்ரெண்டோட சப்போர்ட் இருக்கு, ஒரு யோனத்தான் என்ற ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறான். எஸ்தருக்கு சொந்தக்காரன் சப்போர்ட் இருக்கு, மொர்தெகாய் சப்போர்ட் இருக்கு. ஆனா இந்த யாபேசுக்கு எல்லாரும் இருந்தும் ஒரு சப்போர்ட் கிடையாது. அவன் தான் யாபேஸ். அப்பா இருக்கு, அம்மா இருக்கிறாங்க, ஃப்ரெண்டு இருக்கலாம், சகோதரர்கள் இருக்கிறாங்க, சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. ஒரு சப்போர்ட் இல்லாம பிறந்து வளர்ந்தவன் தான் இந்த யாபேஸ். இனி வாழணும்னா, இனி நிக்கணும்னா, இனி தொடர்ந்து முன் செல்லணும்னா எனக்கு அங்க நோக்கி பார்ப்பதை தவிர வேற வழியே இல்லை. ஹல்லேலூயா. துக்கத்தோட பெற்றேன் என்று சொன்ன தாய்க்கு கிட்ட போய் என்ன கேட்க முடியும்? சகோதரர்கள்ட்ட போனா என்ன சொல்லுவாங்க? நீ என்னைக்கு பிறந்தியோ, என்ன ஒரு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, என்ன சனியன் இல்ல, நீ என்னைக்கு பிறந்தியோ, நான் பார் அம்மாவை கஷ்டப்படுத்தி பிறந்திருக்க நீ. ஆமே. என்ன கஷ்டப்படுத்தி பிறந்தான்? உள்ள இருந்து எனக்கு பைக் வாங்கி கொடுங்கன்னு கேட்டானா? உள்ள இருந்து என்ன கஷ்டப்படுத்தி, அவனுக்கு என்னது தெரியும்? ஆமே. பல நேரத்துல நம்முடைய வேதனையின் மிகுதியில நாம என்ன பேசணும்னே தெரியாது. அப்படிதான் யோபு சொன்னார், நான் பிறந்த நாள் சபிக்கப்படுவதாக. எல்லாரும் பிறந்த நாள் கொண்டாடும் போது யோபு வலியில சொல்றார், நான் ஏன் பிறந்தேன், நான் பிறந்த நாள் சபிக்கப்படுவதாக. அவங்க அவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு அம்மா சப்போர்ட்டா இருக்கிறாங்க, இன்னொருத்தங்களுக்கு அப்பா சப்போர்ட்டா இருக்கிறாங்க, இன்னொருத்தங்களுக்கு சகோதரர்கள் சப்போர்ட்டா இருக்கிறாங்க, அக்கா சப்போர்ட்டா இருக்கிறாங்க, அண்ணன் சப்போர்ட்டா இருக்கிறாங்க, ஃப்ரெண்டு சப்போர்ட்டா இருக்கிறாங்க, சொந்தக்காரங்க சப்போர்ட்டா இருக்கிறாங்க. ஆனா இந்த யாபேஸ் ஆகிய எனக்கோ, ஏன் உனக்கு அப்பா இல்லையா? இருக்கிறாங்க. அம்மா இல்லையா? இருக்கிறாங்க. சகோதரர்கள் இல்லையா? இருக்கிறாங்க. நண்பர்கள் இல்லையா? இருக்கிறாங்க. சொந்தக்காரங்க இல்லையா? இருக்கிறாங்க. அப்ப ஏன் ஃபீல் பண்ற? எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு. இந்த நிலையில யாராவது இதை கேட்டு தூரத்திலோ சமீபத்திலோ கர்த்தருடைய வார்த்தை கவனமா கேளுங்க. இவன் பிறக்கும் போது யாபேஸ் என்று பெயரிடப்படுகிறான். வளரும் போதும் அதே அடையாளத்தோடு அறியப்படுகிறான். அதுதான் பிரச்சனை.
அதே அடையாளத்தோடு அறியப்படுகிறான். வளர பிறந்த யாபேசுக்கு தெரியல ஏன் எனக்கு இந்த பெயர் வந்துச்சுன்னு. வளர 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 கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு அறிவு வரும்போதுதான் தெரியுது, ஓ இந்த பேரை செல்ல பேரா வைக்கல. சிலர் செல்ல பேர் வச்சு கூப்பிடுவாங்க, எல்லாரும் கூப்பிடுவாங்கல்ல. என் ஜாஃபியாவுக்கு நாங்க வீட்டில் ஹாப்பின்னு கூப்பிடுவோம், அச்சுன்னு கூப்பிடுவோம், செல்ல பேர். இப்படி யாபேஸ் வளரல. எல்லாரும் ஒரு செல்ல. எனக்கு யாபேசுங்கிற பேரை பைபிள்ல தேடி வைக்கல, யாபேஸ்ங்கிற பேரை பாஸ்டர்கிட்ட கேட்டு வைக்கல, யாபேஸ்ங்கிற பேரை அப்படி ஒரு இந்த பேர் ரொம்ப ஃபேன்சியா இருக்கு, ரொம்ப ஸ்டைலா இருக்கு, நாலு பேர் அப்படி கூப்பிடும் போது என் பிள்ளை அப்படி வைக்கல. யாபேசுங்கிற பேரை சிலர் பாருங்க, அப்பா பேர்ல இருந்து கடைசியும் அம்மா பேர்ல இருந்து இதுவும் சேர்த்து வச்சு பிள்ளைய படுத்துற பாடு. அப்படியெல்லாம் வைக்கல. யாபேஸ் வளரும் போதுதான் பார்க்கிறான், எனக்கு பேரு எப்படி வச்சாங்க தெரியுமா? இந்த வீட்டுக்கு தரித்திரமே நான், இந்த வீட்டுக்கு துக்கமே நான், இந்த வீட்டு இன்னைக்கு கண்ணீர் வடிக்கிறதுக்கு காரணமே நான்னு சொல்லி என்னை யாபேஸ்ன்னு கூப்பிடுறாங்க. நான் எப்படி எங்க அம்மா கிட்ட போய் ஹெல்ப் கேட்க முடியும்? என்னை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. என்னை எனக்கு டெய்லி எனக்கு சாப்பாடு போட்டு வளர்க்கிறதே அவங்க ஏதோ பெரிய வேலையா பார்க்கறாங்க, பெரிய தியாகமா பார்க்கறாங்க. மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் ஊட்டி ஊட்டி கொடுக்கும் போது எனக்கு மட்டும் போய் எடுத்து சாப்பிடு. இதுதான் யாபேஸ். ஆமே. ஊட்டி கொடுக்கிற தாயினிடத்துல உரிமையாய் கேட்க தோன்றும். அண்ணா வச்சிருக்கிற எடுத்து சாப்பிடுன்னு சொல்ற தாய்கிட்ட என்ன கேட்க தோணும்? ஆனா தாயினுடைய கம்ப்ளைண்ட் எதுவா இருக்கு தெரியுமா? என்ன இவன் ஓங்கி ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறான், என்ன இவன் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறான். நம்ம தான் அடைச்சிட்டோமே சொல்ல விடாம. யாபேஸ் சிறு வயதிலேயே ஆமே, நீ எந்த காரியத்தையும் எங்க கிட்ட எதிர்பார்க்காத என்று அந்த வீட்டு குடும்பத்திலிருந்து கிடைக்கிற அந்த ஒரு சப்போர்ட் சின்ன வயசுலயே யாபேசுக்கு அடைக்கப்பட்டு விட்டது. இதுதான் யாபேஸ். இப்பொழுது அவனுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை என்ன தெரியுமா? எல்லா பக்கமும் அடைக்கப்பட்டிருக்கிறது, ஒரே நம்பிக்கை அங்க மட்டும்தான். உடைந்த பாத்திரம் என்று நீரெவரையும் தள்ளு, உடைந்த பாத்திரம் என்று
இருவரையும்
ஒன்றுக்கும் உதவாதோன் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோன் என்று நீர் எவரையும் சொல்லு. கைகளை உயர்த்தி சொல்லுவோமா? இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகராஜா இரக்கத்தின் சிகரம். உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் கைவிடப்படுவ. ஆமென். இந்த நிலையில யாராவது இருக்கிறீங்கன்னா என் லைஃப் அவ்வளவுதான்னு நினைச்சிடாதீங்கிறதுக்காக தான் கர்த்தர் இந்த நாளில பேசிக் கொண்டிருக்கிறார். தாயின் சப்போர்ட், தகப்பனுடைய சப்போர்ட், சகோதரர்களுடைய சப்போர்ட், சொந்தக்காரர்களுடைய சப்போர்ட், நண்பர்களுடைய சப்போர்ட் இல்லாம போகலாம். ஆமென். ஒரு பாளையமே உங்களுக்கு விரோதமாக எழும்பலாம். ஆனால் எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். அவர் பரத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்புவார். பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புவார். நெருக்கத்திலே உம்மை அழைத்தே, நெருங்கி உதவி எனக்கு அப்பா. நெருக்கத்திலே ஆமே நெருங்கி எனக்களித்தீர். திசை கெட்டெங்கோ அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகின்றீர்.
அலைந்திடாமல்
தீவிரம். ஹலோ சர்ச், எந்த சப்போர்ட்டும் இல்லாதவன் ஜெபம் பண்ணா கேட்கிறதுக்கு ஒருத்தர் பரலோகத்தில் இருக்கிறார். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஜீசஸ், ஜீசஸ். எந்த துணையும் இல்லாத ஒருவன், எந்த சப்போர்ட்டும் இல்லாத ஒருவன், தகப்பனுடைய துணை, தாயினுடைய துணை, சகோதரர்களுடைய துணை, சொந்தக்காரங்க சப்போர்ட், ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் எதுவுமே இல்லாத ஒரு யாபேஸ் வேண்டிக் கொண்டதை தருகிற ஒருவர் ஜீசஸ்.
லபாலா
ஜீசஸ்.
லிகதரபலபு சந்தலரதர.
ஹalleluya.